இன்றைக்கும் நாளைக்கும் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக தாங்க இருக்கும். அதற்கு அடுத்து வரக்கூடிய நாள்ல தான் கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. தொடர்ந்து நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இந்த மழையினுடைய தீவிரம் எப்பதாங்க வரப்போகுது? வெயிலுடைய தாக்கம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் வெப்பநிலைங்கிறது ரொம்ப தீவிரமாகிட்டே இருக்கு. பல மாவட்டத்துல மழை இல்லாம பகல் நேர வெப்பநிலையினால அவதிப்பட்டு வராங்க. இன்னும் எத்தனை நாட்களுக்கு தான் இந்த வெயிலை நாங்க பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேட்டிருந்தீங்க. சீக்கிரமாகவே இந்த கனமழையினுடைய தீவிரம் முதற்கட்டமாக ஒரு சில மாவட்டங்கள்ல ஆரம்பித்து அதுக்கப்புறம் படிப்படியாக அனைத்து மாவட்டங்களிலும் முன்னேறும். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, நண்பர்கள் உறவினர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. என்று முதல் இந்த கனமழையினுடைய தீவிரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜூன் 1ஆம் தேதி முதலே பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். ஜூன் 1, 2 மற்றும் 3ஆம் தேதிகளில் முதல்ல உள் மாவட்டத்தில் மழை தொடங்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த பகுதிகளுக்கு ஜூன் 1, 2, 3 தேதிகளில் படிப்படியாக பரவலாக மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க தொடங்கும். அதைத் தொடர்ந்து சேலம் மாவட்டங்களிலும் மிதமானதிலிருந்து கனமழை 1ஆம் தேதியிலிருந்து பதிவாகும். கரூர், நாமக்கல்ல மாவட்டம் முழுவதும் கனமழை எதிர்பார்க்க முடியாது, பகுதியான மழை பொழிவாக இருக்கும். அதே போல திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வடக்கு பகுதிகளில் ஆரம்பத்தில் மழை இருக்கும். அதுக்கப்புறம் ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் தான் ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை வரும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. உள் மாவட்டத்தில் தான் முதல்ல இந்த மழை பொறுத்த வரைக்கும் தொடங்க வாய்ப்புகள் இருக்கு. அதிலும் குறிப்பாக அந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில் கனமழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கிரும். அப்போ உள் மாவட்டங்கள் முழுவதுமாகவே இந்த ஜூன் முதல் வாரத்தில் கனமுதல் மிக கனமழையினுடைய தீவிரத்தையும் நம்ம எதிர்பார்க்கலாம். பலரும் கேட்டிருந்தாங்க அடுத்த மழை எப்போது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த சுற்று மழை பொழிவு தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து மிக கனமழை அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இனி வரும் நாட்கள்ல எதிர்பார்க்கலாம். இந்த சென்னை பக்கம்லாம் மழை வராதான்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ், கிட்டத்தட்ட 12ல இருந்து 16 கமெண்ட்ஸ் வந்துருச்சு சென்னை மட்டுமே. ஏன்னா எங்க ஊர்ல எப்போதாங்க மழை வரும், கடந்த சுற்று மழையிலையும் எங்களுக்கு சரியா மழை வரல, அதனால மழை வராத மாவட்டத்திற்கு நீங்க முதல்ல சொல்லிட்டு தான் மழை பெய்ய போகிற மாவட்டங்களுக்கு நீங்க வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தீங்க. நிச்சயமா நம்ம சென்னை பகுதிகளில் மழை வாய்ப்புகள் ஜூன் 4, 5, 6 தேதிகளில் கனமழை தீவிரமா இருக்கும். ஜூன் 1, 2 மற்றும் 3 தேதிகளில் பகுதியான மழையாக ஆங்காங்கே ஒரு லேசான மழை, மிதமான மழை பெய்தாலும் ஜூன் 4, 5, 6 தான் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் உறுதியாக எதிர்பார்க்கப்படுது. எப்படியா இருந்தாலும் இந்த ஜூன் முதல் வாரத்துக்குள்ள தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டங்கள்ல கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
அதிகபட்சமாக நமக்கு எங்கெங்கெல்லாம் மழை சரிவர கடந்த சுற்றுலா மழை பெய்யலையோ இப்போ நமக்கு மழையினுடைய தீவிரம் ஜூன் முதல் வாரங்கள்ல இருந்து அதிகரிக்க தொடங்கிடும். இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தோம், முதலாவதாக வட தமிழக உள் மாவட்டங்கள்ல மழை தொடங்கி அதுக்கப்புறமா தான் கடலோர மாவட்டங்கள்ல தீவிரமடையும். எடுத்தோடனே சென்னையில ஒரு மிக கனமழை வந்துட்டு அதுக்கப்புறமா உள் மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு போகுமானா கண்டிப்பா இது போகாது. முதல்ல நம்ம கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில மழை தீவிரமானதுக்கு அப்புறமா தான் சென்னை பகுதிகளுக்கும் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அப்போ எந்தெந்த தேதிகளில் நமக்கு இந்த மழை வாய்ப்புகள் இருக்கு? ஏன்னா இந்த 4 மாவட்டங்கள் குறிப்பிட்டு கேட்டிருந்தீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள் பொறுத்தவரை ஜூன் 4லிருந்து 7க்குள்ளாக இந்த தேதிகளுக்குள்ளாக தான் கனமழையானது தீவிரமடையும். அதே போல கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் இந்த தேதிகளுக்குள்ளாக மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவரை மழை சரிவர பெய்யாத மாவட்டத்திற்கு ஜூன் முதல் வாரத்துல கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். டெல்டா பகுதிகள் நிறைய இடங்கள்ல வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்துல நாளை வரைக்கும் மழை பொழிவுகளை எதிர்பார்க்காதீங்க. இன்றைக்கும் நாளைக்கும் டெல்டாவில் மழை கிடையாது. அதற்கு பிறகுதான் படிப்படியாக உங்களுக்கு அந்த மிதமான மழைங்கிறதே தொடங்கும். ஜூன் 4, 5, 6 தேதிகளில் தான் டெல்டா மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே நம்ம கடந்த சுற்று மழை பொழிவுல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பெய்த மழையின் காரணமாக குற்றாலம் போன்ற பகுதிகள் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை நம்ம பார்த்தோம். அதே சூழ்நிலை மறுபடியும் வரப்போகுது. தயவு செய்து சுற்றுலா போகிறவங்க ஜூன் முதல் வாரத்துல இந்த அருவிகள் பக்கம்லாம் போகாதீங்க. திடீர் வெள்ளப்பெருக்கு இது போன்ற ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஜூன் முதல் வாரத்துல ரொம்பவே அதிகமாக இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மிக கடுமையான மழை பொழிவுகளும் நம்ம பார்க்க போறோம். ஆகவே இந்த தேனி, தென்காசி மாவட்டங்கள்லாம் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் அதிக கனமழை பதிவாகும். ஜூன் முதல் வாரத்தில் அதிக கனமழை வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுலலாம் அதிக கனமழை எச்சரிக்கை. மற்ற இடங்கள் கோயம்புத்தூர் நகர பகுதிகளெல்லாம் மிதமான மழை மட்டும் பதிவாகும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் விட்டு விட்டு கனமழை கிடைக்கும். சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில நேரங்களில் அவ்வப்போது மிதமான மழையும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எதிர்பாருங்க. இன்றைக்கும் நாளைக்கும் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்கள் கிட்டத்தட்ட நமக்கு 90 முதல் 95% வரைக்கும் மழை பெய்யாது. அதுக்கப்புறமா வரக்கூடிய இந்த ஜூன் முதல் வாரத்திலிருந்து தான் மழை தொடங்கும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில மழை எப்போதுங்க வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
இன்றைக்கும் நாளைக்கும் மழை வாய்ப்புகள் இல்லை. ஜூன் 2 அல்லது 3 தேதிகளிலிருந்து படிப்படியாக இந்த மழை பொழிவுகள் தென் மாவட்டத்திலும் அதிகரிக்கும். ஏன்னா இந்த தென்மேற்கு பருவமழையானது கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் தீவிரமாகுவதன் காரணமாகவும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிலும் அதிக மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் இவ்வளவு பயங்கரமாக இருக்கு, எப்படி நமக்கு மழை வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நிச்சயமா நமக்கு மழை வரும். சொல்லக்கூடிய தேதியில மட்டும் நீங்க உஷாரா இருந்தா போதும். மற்றபடி மற்ற நாட்கள்ல நமக்கு தேவை கிடையாது. ஆகவே இந்த 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதிகளுக்குள்ளாக தென் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை வந்து அதிகரிக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் வரக்கூடிய மாதங்கள்ல நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு இருக்கு. அதுல விருதுநகருடைய மேற்கு பகுதிகள் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்திலும் கனமழை தீவிரமாகும். தொடர்ந்து நம்ம எல்லா மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். மீண்டும் ஒரு புயல் உருவாகி தமிழ்நாட்டுக்கு வருமான்னு வேற கேட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட வாய்ப்புகள் தற்போதைக்கு எதுவும் கிடையாது. புயல் பொறுத்த வரைக்கும் நமக்கு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல தான் தாக்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமே தவிர இந்த மே, ஜூன் மாதங்கள்லாம் அதிகம் புயல் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்காதீங்க. மழை மட்டும் எதிர்பாருங்க. கனமழையினுடைய தீவிரம் நிச்சயமாக இருக்கு. ஒரு சில மாவட்டங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் போன்ற மாவட்டங்கள்ல மிக கனமழை எச்சரிக்கை உறுதியாக இருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்னும் அறிவிக்கிறோம். அதாவது சென்டிமீட்டர் எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம சென்டிமீட்டர்ல சொல்லணும் அப்படின்னா நமக்கு 5லிருந்து 10 சென்டிமீட்டர் குறைஞ்சது உள் மாவட்டங்கள்ல மழையானது பதிவாக ஆரம்பிக்கும். பல இடங்கள்ல மாலை இரவு நேரங்கள் ஆலங்கட்டி மழை பொழிவுகள் இது எல்லாமே நமக்கு மறுபடியும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழையினுடைய நேரம் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் மாலை நேரங்கள்ல எதிர்பாருங்க. இன்றைக்கும் நாளைக்கும் மழை வாய்ப்பு குறைவு. நாளை மறுநாள் முதல் படிப்படியாக நீங்க மழையினுடைய தீவிரத்தை அதிகம் எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.